நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருமண தடை, இரண்டாம் திருமணம், கணவன் மனைவி பிரிவு, செவ்வாய் தோஷம், RAGU KETHU தோஷம், இது சம்பந்தமான பிரச்சனையை ஜாதக ரீதியாகவும் இதற்கு காரணமான கிரக சேர்க்கை பற்றிய களத்திர தோஷ வகுப்பு வருகிற ஜூன் 30, ஜூலை 1 2 நாட்கள் மாலை 7 மணி முதல் 8 மணி வரை ஜூம் ஆன்லைன் மூலம் வகுப்பு எடுக்கப்படும். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவை செய்து கொள்ளவும். உங்கள் தனிப்பட்ட ஜாதக ரீதியான மிக முக்கியமான 3 சந்தேகங்கள், கேள்விகள் வாட்ஸ்அப் மூலம் டாக்டர் சிவகு sathyaseelan குருஜியிடம் தெளிவாக பெற தொலைபேசி எண் 9789779947.
பொதுவா நீர்நிலையும் காற்றும் மாசுபடும் பொழுது ஒரு மனிதனுக்கு காற்றை சுவாசிக்கிறான். நீர் உடல்ல ஒரு மிக முக்கியமான நோய் எதிர்ப்பு சக்தி அங்கமாக இருக்கிறது. இது இரண்டும் பாதிக்கப்பட்டால் அவன் நாம் வாராகியினுடைய மெய்யன்பராக இருக்கின்ற பட்சத்தில் அன்னை நம்மளை இந்த திதியில் இந்த ஆலயத்திற்கு சென்று இந்த பாடலை பாடுகின்ற பொழுது நம் உடலும் மனமும் பாதுகாக்கப்படும். ஐயா, நாங்க வீட்டில் வழிபாடு செய்யலாமா? என்ன பொறுத்தளவுல அம்பிகை இருக்கும் இடத்தில், எழுந்தருளல் செய்திருக்கின்ற இடத்தில் நீங்க போய் வழிபாடு செய்வதுதான் என்ன பொறுத்தளவுல சிறப்பு.
இந்த வேண்டுதல்கள்லாம் எதற்கு? இதை நம்ம கோவில்ல பண்றதுனால, அதுவும் இந்த பஞ்சமி திதி ஆஷாட நவராத்திரியில பண்ணும் பொழுது இன்னும் எந்த அளவுக்கு சிறப்பு இருக்கும்?
அதாவதுமா,
இச்சா சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி இந்த மூன்றும் இணைந்ததே நவராத்திரியாக நாம் வருடந்தோறும் கொண்டாடுறோம். அதே மாதிரி இந்த ஆஷாட நவராத்திரியின் ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு சொல்லி பஞ்சமி திதியில் வாராகி அம்மனை வழிபடும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி நமக்கு விளக்கம் கொடுப்பதற்காக பிரணவ வாஸ்து நிபுணர் மற்றும் மருத்துவ ஜோதிடர் டாக்டர் சிவகுரு sathyaseelan குருஜி நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
ஒரு வருடத்துல நம்ம நவராத்திரி அப்படின்னா நம்ம இந்த அக்டோபர் மாதம் வரக்கூடிய நவராத்திரி ரொம்ப பிரம்மாண்டமா சிறப்பா கொண்டாடுறோம். ஆனா இந்த ஆஷாட நவராத்திரிங்கிறது பொதுவா வாராகி அம்மனுக்காக நம்ம செய்யக்கூடிய ஒண்ணு. தங்களுடைய குறைகளை நிறைகளாக மாற்றத்திற்காக வாராகி அம்மன் கிட்ட நிறைய பூஜை வேண்டுதல் செய்யறாங்க. அப்படிப்பட்ட அம்பாளுடைய அந்த வழிபாடு என்ன, குறிப்பா அந்த பஞ்சமி திதியில என்ன மாதிரி வழிபடணும், நைவேத்தியங்கள், பூஜை நேரம், இப்படி எல்லாத்தும் ஒரு பெரிய தொகுப்பா நீங்க மக்களுக்கு சொல்லுங்க.
அதாவதுமா, சக்தி உபாசகர்கள் அனைவருமே மறக்காமல் கொண்டாடக்கூடிய நவராத்திரிகளில் இந்த ashada navaratri என்பது ஒரு சிறந்த நவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. அதிலும் குறிப்பாக பஞ்சமி என்ற ஒரு பெயரை பெற்றவள் யார் அப்படின்னா இந்த வாராகி தேவி தான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான எதிரிகளுக்கும் சேனை தலைவியாக விளங்கி தன்னுடைய பக்தனுக்கு சிறு துன்பம் ஏற்பட்டால் கூட எதிரியினுடைய நிலை தவிடுபொடியாகிடும் அப்படின்ற அளவுக்கு எச்சரிக்கை செய்பவளும் இந்த வாராகி தான். அதனால் இவளுடைய அருளை, இவளுடைய அந்த வெற்றியினுடைய அந்த ஆற்றலை நம்மால இவ்வளவுதான் அளவிட முடியாது என்பதுதான் உண்மை. அதனால்தான் நான் என்னவோ அவளுடைய ஆற்றலுக்குரிய இடத்தில் நாம் சென்று வழிபடுவது சிறப்பு அப்படின்றதை இந்த இடத்துல நிறைய முறை சொல்லுவேன். குருவின் மூலமாக, தீட்சையின் மூலமாக, மந்திரபூர்வம் இல்லாமல் வாராகி தேவியை எளிமையாக நெருங்குவது அப்படின்றது கண்டிப்பாக கூடாத ஒரு விஷயம். இந்த ஆஷாட மாதம் அப்படின்னாலே நமக்கு தெரியும், இந்த மாதத்தில் தான் காற்று அதிகமாகும்.
ஆமா.
இந்த மாதத்தில் தான் நீர்நிலைகள்ல பாத்தீங்கன்னா பூச்சி, புழு, வண்டு, ஈக்கள், கொசு இது எல்லாமே அதிகமாக உற்பத்தியாகக்கூடிய மாதங்கள் என்றே சொல்லலாம். பொதுவா நீர்நிலையும் காற்றும் மாசுபடும் பொழுது ஒரு மனிதனுக்கு காற்றை சுவாசிக்கிறான், நீர் உடல்ல ஒரு மிக முக்கியமான நோய் எதிர்ப்பு சக்தி அங்கமாக இருக்கிறது. இது இரண்டும் பாதிக்கப்பட்டால் அவன் நோயாளி ஆகிவிடுவான். இந்த நோய்த்தன்மையிலிருந்து நம்மளை காக்கக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது என்றால் அன்னைக்கு தான் இருக்கிறது. எப்படி வீட்டுல அம்மாவுக்கு இருக்கிறதோ அப்ப உலகத்தை காக்கிற அன்னை தான் இதையும் நமக்கு என்ன பண்ணியாகணும், காற்றாக வேண்டும். அதுல புரட்டாசி மாதம் வருவது சாரதா நவராத்திரி. அது அறிவுபூர்வமான விஷயம்.
ஆமா.
இது நம் உடலையும் மனதையும் கெடுப்பதற்கு எந்த எதிரிகள் எல்லாம் இருக்கிறதோ அந்த எதிரிகளை தவிடுபொடியாக்கக்கூடிய மாதம் தான் இந்த ஆஷாட மாதம். எப்பொழுதுமே ஆஷாட மாதம் முன்பெல்லாம் தமிழகத்தில் ஆடி மாத அமாவாசைக்கு பிறகு வரக்கூடியதான் ஆஷாட நவராத்திரின்னு கொண்டாடுவாங்க. இப்ப நடைமுறையில் அது என்ன ஆகுதுன்னா ஆனி மாதம் தொட்டே அமாவாசைக்கு பிறகே வருகிறது. அதிலும் இந்த பஞ்சமி திதி மிக சிறப்பான ஒரு திதி. வாராகி தேவியை ஆலயத்தில் சென்று வழிபடுவதற்கு ஒரு சிறந்த நாள். வாராகிக்கு இந்த பஞ்சமி திதியில் என்ன செய்தால் நல்ல பலன் உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, வாராகி மாலையினுடைய இறுதி ஸ்லோகம் சிவஞான போதகி செங்கை கபாலி திகம்பரினல் தவமாகும் மெய்யன்பர்க்கே இடர்கள் சூழும் தரியலரை அவமான செய்ய கணங்களை ஏகும் அகோரி நலமாய் வந்தனை காக்கின்ற திரிபுர நாயகியே வாராகி என்று அந்த ஸ்லோகத்தினுடைய இறுதி பாடல் இருக்கிறது. சிவஞானம் என்று சொல்லக்கூடிய ஞானத்திலே உயர்ந்த ஞானம் சிவஞானம். இந்த சிவஞானத்தை நமக்கு அளிக்க வல்லவளாகவும் தன்னுடைய மெய்யன்பர்களுக்கென்று ஒரு துயர் வருகின்ற பொழுது இந்த இடத்துல அவள் தன்னுடைய சேனைகளாக தன் ஏவி விடக்கூடிய நிலையில இந்த இடத்துல மிக முக்கியமான எதிரிகளையும் பேய்களையும் பிசாசுகளையும் வாராகி கையில் வைத்திருக்கிறார். அதனால தன் எதிரிக்குன்னு ஒரு துன்பம் வரும்பொழுது அவளால என்ன பண்ண முடியாதுன்னா, மெய்யன்பர்களுக்கு துன்பம் வரும்போது வாராகியால் தாங்க முடியாது. ஆகையினால் இந்த பாடலை நாம பாராயணம் செய்கின்ற பொழுது நாம் வாராகியினுடைய மெய்யன்பராக இருக்கின்ற பட்சத்தில் அன்னை நம்மளை இந்த திதியில் இந்த ஆலயத்திற்கு சென்று இந்த பாடலை பாடுகின்ற பொழுது நம் உடலும் மனமும் பாதுகாக்கப்படும்.
ஏன்னா மெய்னாலே உடல் தானே, மெய்னா மனமும்னு சொல்லுவாங்க. இந்த மனப்பும் உடலுக்கும் யாரு தீங்கு விளைவிக்கின்றார்களோ அவர்கள் என்னை விட்டு விலகணும் அப்படின்றது இந்த பாடலினுடைய பொருள். அவர்களை வாராகி விலக்கி விடுவாள் என்பதும் இதனுடைய பொருள். வாராகி தேவிக்கு கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான ஒன்று அம்பிகையினுடைய அபிஷேக காலகட்டம் மாலை நேரம் தான்.
ம்
இப்ப பஞ்சமி திதின்னு பாத்தீங்கன்னா நமக்கு திங்கட்கிழமை தான் பஞ்சமி நாளாக கொண்டாடப்படுகிறது. ஆனா திதி பகல்லையே முடிஞ்சிடுது. ஆனா மாலை நேரத்துலதான் வழிபாடு நடக்கும். ஆனா அம்பிகைக்கு வந்து வாசனாதி திரவியங்கள் கொடுப்பது நல்லது. சோ இந்த வாசனாதி திரவியத்துல வந்து புனுகு, ஜவ்வாது, அதே போல மறிக்கொழுந்த அத்தர், இதை வந்து அம்பிகைக்கு கொடுத்தால் நம்மளுடைய உடல் சுகம் மேம்படும்.
ம்
சிவப்பு நிற பட்டு வஸ்திரத்தை அம்பிகைக்கு தானம் செய்தாலோ, ஆலயத்தில் பானக பிரயோகம், பானகத்தை அதாவது வருகின்ற பக்தர்களுக்கு பானகம் நம்ம கொடுத்து அவர்கள் உடலை குளிர்வித்தாலோ கட்டாயமாக கடன் தொல்லை நீங்கும்.
ம் நீங்கும்.
இந்த பாடலோடு பாடி பானகத்தை நாம வந்து என்ன பண்ணணும்னா பக்தர்களுக்கு விநியோகிக்க வேண்டும்.
ம்
அதற்கு அடுத்தபடியா எனக்கு வாராகி மாலை 32 பாடல்களும் தெரியும்னா தாராளமாக பாடலாம். ஆனா மூல மந்திரம் அப்படின்னு வரும்பொழுது மட்டும் அது குருவின் மூலமாக சொல்லுவதே சரியானது. இது நிறைய பேர் இன்னைக்கு தெய்வம் தானே அப்படின்னு எளிமையாக்கிட்டாங்க. ஆனா அது குரு மூலமாக மூல மந்திரத்தை பெறாமல் வாராகியினுடைய மந்திரத்தை ஜெபிப்பது நல்லது அல்ல.
கிடையாது.
வாராகி மாலை தாராளமாக அனைவருமே சொல்லலாம், அதுல எந்த தப்பும் இல்லை. இந்த பஞ்சமி திதி அன்று அம்பிகைக்கு கொடுக்க வேண்டிய மலர்களில் மிக முக்கியமானது நீல சங்கு புஷ்பம்.
நீல சங்கு புஷ்பம்
நீல சங்கு புஷ்பம் மிக மிக உகந்தது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா சர்க்கரை வள்ளி கிழங்கு அம்பிகைக்கு மிக பிடித்தது. நிலக்கடலை அம்பிகைக்கு மிக பிடித்தது. இதெல்லாம் நெய்வேத்தியத்திற்கு நாம ஒப்படைக்கலாம். ஐயா, நாங்க வீட்டில் வழிபாடு செய்யலாமா அப்படின்னு ஒரு கேள்வி.
கண்டிப்பாக கேள்வி.
அதாவது என்ன பொறுத்தளவுல சேனாதிபதினாலே இன்னைக்கு வந்து காவல் நிலையம், நம்மளெல்லாம் காக்கிறவங்க யாரு? காவல் நிலையத்துல இருக்கிறவர்கள்.
ஆமா,
இப்ப நம்ம வீட்டுக்கு காவல் வருவதை நம்ம விரும்புறதை விட காவல் நிலையத்துல போயிட்டு நம்ம பவரை, நம்மளுடைய செயலை காமிக்கும் போது அங்கதான் அவங்களுக்கு பொசிஷன் பவர் அதிகம்.
கண்டிப்பா.
அதனால அம்பிகை இருக்கும் இடத்தில், எழுந்தருளல் செய்திருக்கின்ற இடத்தில் நீங்க போய் வழிபாடு செய்வதுதான் என்னை பொறுத்தளவுல சிறப்பு. வீட்டை காட்டிலும் ஆலயத்திற்கு சென்று வழிபடுங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் சிறப்பாக இருக்கும். இந்த வாராகி மாலை, வாராகி ஸ்லோகங்கள் இந்த ஆஷாடி நவராத்திரி காலத்துல வீட்டுல ஒலிக்க விடலாமா? தாராளமா ஒலிக்க விடலாம். அம்பிகை பொறுத்தளவுல இந்த நவராத்திரி காலகட்டத்துல முக்கியமா சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, குரு மூலமாக எனக்கு சொன்னது என்னன்னா, இந்த 9 நாள் நவராத்திரி விரதம் இருப்பவர்கள் உப்பில்லாமல் தான் சாப்பிடுவார்கள், வெறும் தரையில் தான் படுப்பார்கள்.
ஆமாம்.
இதெல்லாம் வந்து அவளுக்கென்று கடுமையான நியதி. அதே போல சந்நியாசம் இந்த நவராத்திரி காலகட்டத்தில் கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டும். இது வாராகிக்கு மட்டும் உரியது, சாரதா நவராத்திரிக்கு அது அவசியம் இல்லை.
அந்த ஆண் பெண் யார் கடைபிடிக்கிறாங்களோ அந்த ஒரு சன்னியாச வாழ்க்கை.
சந்நியாசம் கட்டாயம் தேவை, இதுதான் உண்மை. இது குரு எனக்கு சொன்னது.
ஸோ இதை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணும் பொழுது மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். ஸ்லோகத்தையும் பாடல்களையும் 9 நாள் வீட்டில் ஒலிக்க விட்டு வழிபாடு செய்து கொண்டிருப்பவர்கள், ஏன்னா நம்ம பக்கம் ஒரு புறம் போனாலும் ஒரு புறம் யாராவது ஒரு வழியில் வழிபாடு, விளக்கின் வழிபாடு, ஐந்து முக வழிபாடு, சிலா வழிபாடெல்லாம் பண்றாங்க.
ம். நிச்சயமா.
அப்படி பண்றவா இந்த 9 நாளும் சன்னியாசத்தை கடைபிடிக்கிறது நல்லது.
நல்லது.
பட் நான் அறிவுறுத்துறது ஆலய வழிபாட்டை மட்டுமே.
இப்ப இதுல நிறைய பேருக்கு என்னன்னா, இந்த திருமணத்துக்காக இந்த விரலி மஞ்சள் மாலை அணிவிக்கிறாங்க, அதே மாதிரி மஞ்சள் அரைக்கிறாங்க, பூசணிக்காயில தீபம் போடுறாங்க. இந்த வேண்டுதல்கள்லாம் எதற்கு? இதை நம்ம கோவில்ல பண்றதுனால, அதுவும் இந்த பஞ்சமி திதி ஆஷாட நவராத்திரியில பண்ணும் பொழுது இன்னும் எந்த அளவுக்கு சிறப்பு இருக்கும்?
அதாவதுமா விரலி மஞ்சள் மாலை அப்படின்றது நம்மளுடைய கர்ம வினை குறையதான். ஸோ தாராளமாக விரலி மஞ்சள் மாலை கொடுக்கலாம்.
எண்ணிக்கை குருஜி இதுல?
54 108 எண்ணிக்கையில தாராளமா கொடுக்கலாம். பூசணிக்காய் தீபமும் தாராளமா போடலாம், எந்த தவறும் இல்லை. ஆனா பூசணிக்காய் வந்து பெரிய பூசணியாக இருக்கக்கூடாது, பிஞ்சு பூசணியாக இருக்கணும்.
ஓகே, சின்னதா இருக்கணும்.
நிறைய பேர் பெரிய பூசணிக்காயை தானே கட் பண்றாங்க, அது மாதிரி செய்யப்படாது.
அந்த மாதிரி செய்யலாம்.
ஸோ அதனால சிறிய பிஞ்சாக எடுத்துக்கலாம், இல்லைன்னா தேங்காயில போடலாம்.
ஓகே.
அது போல ஆலயத்திற்கு தூய்மை இல்லாம எந்த தவறையும் பண்ணாதீங்க.
ம்.
ஆலய தூய்மையோடு நல்லா நிறைவா இருக்குதுன்னா பண்ணுங்க. ஆலயத்துல தவிர்க்க சொல்றாங்கன்னா தவிர்த்துடுங்க. சாதாரணமாக ஒரு நெய் தீபம் மட்டும் ஏத்துனா கூட ஏத்திட்டு வாங்க, எந்த தவறுமே இல்லை.
ஓகே. மாவிளக்கு தீபம் போடலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
தாராளமா போடலாம். மாவிளக்கு தீபத்தை நாமளே கையில தட்டுல ஏந்தி அமர்ந்து ஸ்லோகங்கள் எல்லாம் பாராயணம் செஞ்சுட்டு தாராளமா வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து அனைவருக்கும் விநியோகம் பண்ணலாம். நல்ல மாற்றங்கள் கிடைக்கும்.
கண்டிப்பா. ஏன்னா ஒரு எதிரி அப்படின்னு ஒரு விஷயம் வந்தாதான் நமக்கான பவர் என்னங்கிறதே நமக்கு தெரியும். அப்படி எதிரியை அழித்து நம்மளும் நம்ம குடும்பத்தையும் காக்கிறதுக்கு அழகா இந்த ஆஷாட நவராத்திரியில, அதுவும் பஞ்சமி திதியில வாராகி வழிபாடை பத்தி சொல்லியிருக்கீங்க. இரவு எத்தனை மணிக்கு இந்த வழிபாட்டு நேரத்தை நம்ம வந்து கடைபிடிக்கலாம்?
பொதுவா வாராகிக்கு இரவு ஆக ஆகதான் வலிமையே, அது எல்லாருக்குமே தெரியும்.
சில பேர் 8 மணின்னு சொல்றாங்க, சில பேர் இரவு 11 மணிக்கு மேல வழிபடணுங்கிறாங்க. இத பத்தி
அதாவதுமா பொதுவா அஸ்வாரூடா அப்படின்னு ஒரு வாராகி இருக்காங்க, ஸ்வப்ன வாராகின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அஸ்வாரூடான அஸ்வம்னா குதிரை, குதிரையில் இருக்கக்கூடிய வாராகி, ஸ்வப்ன வாராகி, இவர்கள் எல்லாம் 11 மணிக்கு மேல் வழிபடக்கூடியவர். அது சக்தி உபாசகர்கள் மட்டும் பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க.
ஸ்ரீவித்தையில் பெரிய நிலையில் திளைத்திருப்பவர்களுக்கு இது தெரியும்.
ஆமா
நம்ம நார்மலான மானிட பிறப்புகள் தானே.
ஆமா.
நம்ம வாராகியை வந்து இரவு 7லிருந்து 9 மணிக்குள் வழிபடுவது சிறப்பு. வழிபட்ட நேரத்தை தவறவிடக்கூடாது 9 நாளும். வாராகி வழிபாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயமே, அவளை நீங்கள் எப்படி வீட்டில் வழிபட்டாலும் எந்த ஆலயத்தில் வழிபட்டாலும் வழிபட்ட நேரம் மாறக்கூடாது. அதே நேரத்தில் வழிபட்டால் பலன்களுடைய இரட்டிப்பு பலன் மிக சிறப்பாக இருக்கும்.
அருமை அருமை குருஜி. அழகா வந்து ஆஷாட நவராத்திரியினுடைய அர்ச்சனை செய்ய வேண்டிய பூக்கள், வழிபாட்டு முறைகள் அழகா சொல்லியிருக்கீங்க. என்ன மாதிரி அவங்க பண்ணா அவங்களுக்கு எதிரி தொல்லை நீங்கும்னு அருமையான ஒரு பதிவா இருந்தது. நன்றி குருஜி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.